வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம ஹேர் எப்படி ஸ்மச் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த லேயர் பேனலை ஓப்பன் பண்ணிக்குவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக நான் ஒர்க் பண்ண எல்லா இமேஜும் லேயர் பை லேயராக சேவ் பண்ணி சேவ் பண்ணி லேயர் தனியாக செப்பரேட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இதுதான் பேக்ரவுண்ட் இமேஜ், நம்ம பின்ட்ரெஸ்ட்லேருந்து டவுன்லோட் பண்ண பேக்ரவுண்ட் இமேஜ், ரேர் ஃபுட்டேஜ் தான். அதுக்கப்புறம் நம்ம அதுலேருந்து ஒரு காப்பி எடுத்திருக்கோம். அந்த காப்பி எடுத்துகிட்டு அகைன் இன்னொரு காப்பியில் நம்ம இந்த மூக்கு பகுதி, லிப்புக்கு மேலே இந்த ஏரியாலாம் ஸ்கின், இந்த கண்ணம், இந்த ஏரியாலாம் நம்ம ஸ்மஜ் பண்ணியிருக்கோம். இதை பற்றின வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் ப்ரீவியஸில் இருக்குது, போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கும், டிஜிட்டல் பெயிண்டிங் ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள். அடுத்து நம்ம இந்த ஐபாட்டை ஸ்மஜ் பண்ணதை ஏற்கனவே அதுவும் நம்ம வீடியோவில் இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, பாருங்கள். இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம லேயர் பை லேயராக போட்டு நம்ம ஒர்க் பண்ணணும். அடுத்து இந்த ஓவராலாக இந்த ஸ்பேஸில் உள்ள ஸ்கின்னு ஃபுல்லாக ஸ்மஜ் பண்ணியிருக்கோம். அடுத்து இதை கொஞ்சம் கலரை ஏற்றியிருக்கோம், ஒயிட் கலரை. இந்த ட்ரீத்லேயும் இந்த ஐபால்கிட்ட இருக்கிற ஒயிட் கலரையும் நம்ம ஏற்றிருக்கோம். இது வந்து இந்த காது பகுதி, இந்த கழுத்து பகுதி, இதிலலாம் ஓவராக ஸ்மஜ் பண்ணியிருக்கோம். இதுதான் இதோட ஓவராலு. இதுலேருந்து ஒரு காப்பி வந்து நம்ம இப்போ கட் பண்ணாத இமேஜில் தான் ஒர்க் பண்ணியிருந்தோம். இதை தனியாக இப்போ செப்பரேட்டாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். நிறையா பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இன்னும் ட்ரெஸ்ஸு ஸ்மஜ் பண்ணலை, அது தனியாக ஸ்மஜ் பண்ணிக்கலாம். இப்போது ஹேர் எப்படி ஸ்மஜ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம இன்னொரு காப்பி ஒன்று போட்டுக்குவோம். இதுக்கு லேயருக்கு நேம் அப்புறம் கொடுத்துக்கலாம். இதை வந்து ரெண்டு டைப்பாக நம்ம ஸ்மஜ் பண்ணலாம். ஸ்மஜ் டூல் எடுத்து நம்ம ஒரு ஷார்ப்பான ப்ரஷ் எடுத்துக்குவோம். ஒரு இந்த 28 எடுத்துகிட்டு ஸ்பேஸிங்கை உங்கள் சிஸ்டம் பொறுத்து நீங்கள் வேணும்னா வச்சுக்கோங்க. இந்த சேப் டைனமிக்காக ஆன் பண்ணிக்கோங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஆன் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இங்கே இருக்க இந்த ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் ரெண்டுலேயும் கிளிக் ஆகிருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பென் ப்ரெஷர் ஆன் பண்ணியிருக்கான்னு பாருங்கள், இல்லைன்னா ஒர்க் ஆகாது உங்களுக்கு. நான் ஒரு காப்பி லேயர் போட்டிருக்கேன்னு அந்த லேயரில் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஹேரை இந்த பேட்ச் டூல் எடுத்துகிட்டு இப்படி செலக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பிளாக் பண்ணிக்குவோம், அதுக்காக தான் நான் செலக்ட் பண்ணுறேன்.
நம்ம ஷிஃப்ட்டு F6 கொடுத்தோம்னா ஃபெதர் ஆப்ஷன் வரும். அதில் ஒரு 100 கொடுத்துட்டு கண்ட்ரோல் you கொடுத்தீங்கன்னா இந்த லைட்னஸில் கொஞ்சம் கீழே கொடுத்துக்குங்க. நீங்கள் ஓவராலாக கொடுத்தீங்கனாலும் அந்த ஃபெதர் ஆப்ஷன் கொடுக்குறனால நீங்கள் தனியாக ஹேர் வரைஞ்சிக்கலாம். இது ஒரு மெத்தேடு. இல்லை நீங்கள் லைட்டாக வச்சுட்டு இதை நீங்கள் ஸ்மஜ்ஜு கூட பண்ணலாம். அப்படியும் நீங்கள் ஸ்மஜ் பண்ணி அது ஒவ்வொரு இமேஜை பொறுத்து இருக்குது. நீங்கள் ஹேர் வரைகிறனாலும் மேலே வரைஞ்சிக்கலாம். இல்லை நம்ம தனி அந்த ஸ்மஜ்ஜு மட்டுமே பண்ணி ஒரு இமேஜை ப்ரெசென்ட் பண்ண முடியும்னாலும் பண்ணிக்கலாம். அது உங்களோட ஐடியா தான். இப்போ நம்ம எப்படி ஃபுல்லாக இது பண்ணிக்குவோம், ஏன்னா நம்ம வீடியோ தான் எடுக்க போகிறோம். அதனால் சாரி, டுட்டோரியலுக்காக தான். மறுபடியும் நம்ம இன்னும் கண்ட்ரோல் எல் கொடுத்துக்குவோம். அதுலேயும் நீங்கள் இந்த ஒயிட் லைனை இப்படி கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் பிளாக் ஆகும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி நம்ம ஸ்மஜ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஐடியா. ஏற்கனவே நம்ம எல்லோரும் எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்மஜ் டூலை வச்சு உங்களுக்கு ஷார்ப்பான ப்ரஷ்ஷை வச்சு அதை ஒர்க் பண்ணுவாங்க. இது ஒரு மெத்தட் இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே போட்டிருந்த காப்பி இன்னொரு காப்பி போட்டுட்டு இந்த லேயரை கீழே வச்சுக்குவோம். இதில் எப்படி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கண்ட்ரோல் you கொடுங்க. கண்ட்ரோல் you கொடுத்து லைட்டாக அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒயிட்டாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் நம்ம டார்க் பண்ணிக்கிறோம். டார்க் பண்ணிவிட்டு இப்படி வச்சுக்கிறோம். இப்போ ஓகே கொடுத்துருக்கலாம். இது கீழே இருக்க இமேஜை பாருங்கள். இது இவ்வளோ பிரைட்னஸாக இருந்துச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் டார்க் பண்ணியிருக்கோம். டார்க் பண்ணிவிட்டு ஸ்மஜ்ஜு ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த ஷார்ப்பான ப்ரெஷ்ஷெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி செலக்ட் பண்ணி வச்சுட்டு கண்ட்ரோல் டி கொடுங்க. இதை அன்செலக்ட் பண்ணிட்டு இந்த லேயரில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய லேயரில் தான் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு இதோட ஸ்ட்ரென்த்தை பார்த்துங்க. ஹேருக்கு ஒர்க் பண்ணையில் கொஞ்சம் 70, 80, 90 கூட நீங்கள் வச்சு ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை லெஸி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை ஆன் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் லெஸி வந்து கொஞ்சம் லேக் ஆகும். அதனால் நான் அதிகமாக அதை நான் யூஸ் பண்ணுறதில்ல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது எனக்கு அது அன்கம்ஃபர்டபுள் மாதிரி இருக்குது. இப்படி உங்களுக்கு ஹேரை வந்து ஸ்மூத்தாக இப்படி ஸ்கின்னை ஹேரை நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். இந்த ஷேப் டைனமிக் ஆன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த கீழே ஷார்ப்னஸ் வரும். அதே மாதிரி நீங்கள் வச்சுருக்க ட்ராயிங் டேப்லெட்டோட ட்ரைவரில் போயிட்டு நீங்கள் ஃபோட்டோஷாப் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மேபி அதனால் ஒர்க் ஆகாமல் கூட போகலாம், ஆன் பண்ணலைனால. இப்போ உங்களுக்கு வேணும்னா லெஸ்ஸி ஆன் பண்ணி காமிக்கிறேன்.
இதை ஆன் பண்ணிட்டோம்னா இதை சைடில் வச்சுக்கோங்க. லெஸ்ஸி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இதில் தேவையான செட்டிங்ஸில் போயிட்டு நீங்கள் ஃபோட்டோஸ் ஆப்ஷன் போயிட்டு இங்கே பாருங்கள், நான் 3D material tool on பண்ணியிருக்கேன். அது தேவையில்லை, அதில் ஆன் ஆகிருக்கு. ரெண்டாவது இந்த டூல் அதை ஆன் பண்ணியிருக்கு. நான் அதிலே இருக்கிறத அப்படியே வச்சுருக்கேன். எனக்கு அப்புறம் பென் டூலு ப்ரெஸ் டூலை மட்டும் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இருக்கிறத நான் எடுக்கலை, எந்த டிக்கையும் எடுக்கலை. மேபி நம்ம யூஸ் பண்ண போகிறது Smudge tool, இப்போ பெயிண்ட் ப்ரெஸ் டூலு இந்த மாதிரி தான். இந்த ஃப்ரீ ஃபார்ம் பென் டூலு, அப்புறம் இந்த கிரேடியன்ட் டூலு, இதெல்லாம் தேவையில்லை கிரேடியன்ட் டூல்லாம். அப்புறம் இந்த lasso tool, magic wand tool, உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இதில் paint brush tool, patch tool, இந்த மாதிரி ஓவராலாக இந்த ஸ்மஜ் டூலு இதெல்லாம் நம்ம எனேபிள் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டாவது இது ரெண்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப் இந்த ஆப்ஷனே வச்சுக்கோங்க. இல்லைனா நீங்கள் கம்ப்யூட்டர் ஆன் பண்ணும்போது இல்லை ஃபோட்டோஷாப் ஆன் பண்ணும்போது இதுவும் ஆன் ஆயிரும். கொஞ்சம் உங்களுக்கு ஃபோட்டோஷாப் ஸ்லோவாகிற மாதிரி ஃபீலாக கூட இருக்கலாம். எனக்கு இருந்தது, அதனால் நான் அதை அப்படியே எப்போதுமே க்ளோஸ் பண்ணி நம்ம தேவையான இடத்துல ஆன் பண்ணுற மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி இதில் தேவையில்லாத ஆப்ஷன்லாம் நீங்கள் இதில் டிக் பண்ணி வைக்க வேண்டாம். எனக்கு வந்து இந்த பொசிஷன் ஸ்மூத்திங் இருக்குல்ல, அது மட்டும் ஆன் பண்ணியிருக்கேன். அதில் வந்து எதுக்குன்னா இந்த உங்களுக்கு மூவிங் அரவுண்ட் இந்த எப்படி சொல்கிறது இந்த இருக்குல்ல, இதில் வந்து அந்த அந்த இது வர்ற லைன் வர்றதை வந்து உங்களுக்கு எப்படி வரணும், ஸ்மூத்தாக வரணுமா இல்லை இன்னும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கணுமாங்கிற மாதிரி கேட்கும். எப்படி உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த லைன் வரும், அந்த வருதில்ல, அந்த மாதிரி. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படி வரும். பெண்டு உங்களுக்கு கரெக்டாக பெண்ட் ஆனால் தான் வரும். ரெண்டாவது கீழே உள்ளது ப்ரெஷர், அது நீங்கள் வச்சுக்கிறத பொறுத்து இருக்குது. இதில் வந்து நான் 116 வச்சுருக்கேன், இதில் வந்து 25 வச்சுருக்கேன். 25 போதும், நீங்கள் அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ப்ரெஷர் கர்வ்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் அன்டிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இவ்வளோ தான் லெஸியில். நான் பெரும்பாலும் ஸ்கின்னுக்கு ஸ்மஜ் பண்ணும்போது நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன். இப்படி ஸ்மஜ் பண்ணிக்கலாம்.
பெரும்பாலும் நீங்கள் ஹேர் வரைகிறீங்கன்னா மேலே இதுக்கு மேலே ஹேர் போட போகிறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பிளாக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிடலாம். இல்லை உங்களுக்கு நேச்சுராக இந்த மாதிரி ஹேர் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்மஜ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வேறு ஹேர் தான் வரைஞ்சி தான் எல்லோரும் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்போ நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு மெத்தடே நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய வந்து அந்த நான் கிராஃபிக்ஸ் கார்டு போடாததுனால எனக்கு இந்த மாதிரி ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் i5 தான் யூஸ் பண்ணுறேன். 16 GB RAM போட்டிருக்கேன். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஸ்லோவாகுது. மேபி வேறு எதுவும் அப்டேட் பண்ணணுமாங்கிறது தெரியலை. விண்டோஸ் 11 தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஒரு 40,000 சம்திங்கில் பில்டு பண்ணது. எனக்கு பக்கத்தில் இருக்கிற காரைக்குடி அங்கே தான் பில்டு பண்ணேன். மேபி காரைக்குடிக்கிட்ட யார் இருந்தீங்கன்னா யூனிகான் கம்ப்யூட்டர்ஸ் அங்கே தான் நான் இதை பில்டு பண்ணேன். இது பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இது பண்ணுறோம். மேபி இன்னும் கொஞ்சம் கிராஃபிக்ஸ் கார்டு நான் இன்ஸ்டால் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஹேரை கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த ஒர்க்கும் நீங்கள் டக்கு டக்குன்னு சீக்கிரம் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரி எனக்கு இது அன்கம்ஃபர்டபுளாக இருக்கனால நான் மேக்ஸிமம் ஹேரை வரைஞ்ச ஹேர் ஸ்ட்ரோக் போடுற மாதிரி தான் பார்த்துக்குவேன். இந்த மாதிரி வரைகிறது வந்து ரேராக தான் வச்சுக்குவேன். நம்மளோட டைம் வேஸ்ட்டு அது. நம்ம அந்த ஃபோட்டோக்கு என்ன எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இருந்தால் போதும். உங்களுக்கு இந்த எது இந்த ஃபோட்டோவுக்கு சூட் ஆகுதோ இந்த ஹேர் வச்சு போட்டுறாலும் ஓகே, இல்லை நீங்கள் ஸ்ட்ரோக் போட்டாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எதை ஒர்க் பண்ணாலும் இந்த நம்ம ஏற்கனவே ஒர்க் பண்ண மாதிரி இந்த இமேஜ் தனியாக எடுத்ததுனால இப்போ நம்ம இப்படி ஒர்க் பண்ணுறோம். ஏன்னா நான் இதுக்கு கீழே எந்த இமேஜும் கட் பண்ணாத இமேஜ் தான் இருக்குது. இதில் வந்து கட் பண்ணியிருக்கோம். இந்த காப்பியை வந்து நான் இந்த மாதிரி ஸ்மஜ் பண்ணிவிட்டு எனக்கு இந்த ஒர்க் பிடிக்கலன்னா இப்போ நான் இந்த லேயரை அழிக்கிற மாதிரி, அதாவது டெலிட் பண்ணுற மாதிரி வந்துடும். அப்படி இருக்கிற நான் மறுபடியும் திரும்ப போய் இந்த லேயரில் கட் பண்ணுற மாதிரி வரும். அதனால் எப்போதுமே ஒரு லேயர் காப்பி போட்டு அதுலேருந்து நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். மேபி அது உங்களுக்கு பிடிக்கலனா கூட நீங்கள் டெலிட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் அதில் ஒரு காப்பியை போட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். அதே லேயரில் ஒரே லேயரில் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா எல்லா டோட்டலாக ஓவராலாக எல்லா வேலையும் காலி ஆக்கிட்டு போயிடும். ரெண்டாவது, அடிக்கடி கரண்ட்டு கட் ஆகிற ஏரியா உங்கள் ஏரியா அப்படின்னா நீங்கள் வந்து ஃபைலை சேவ் பண்ணிடுங்க. ஒரு ஒர்க்கு முடிக்கிறதுக்கு முன்னாடியே சேவ் பண்ணிடுங்க. ஏன்னா ஃபைல் வந்து உங்களுக்கு சம்டைம் நீங்கள் உங்கள் பிசியை வச்சுருந்தீங்கன்னா அதில் கொஞ்சம் அந்த பவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரண்ட்டு போகும்போது ஒரு டக்குன்னு ஆஃப் ஆகாமல் கொஞ்சம் வச்சுக்கும். அப்படி இருக்கும்போது கூட எனக்கு 2-3 ஃபைல் எரர் ஆகிருக்கு. அதாவது சேவ் ஆகிருக்கும், ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஒரு ரெட்டிஸாக ஒரே ஃபுல்லாக மெர்ஜான மாதிரி ஒரு கிரேடியன்ட்டு, எப்படி சொல்கிறது, மோஷன் ஃபில்டர் போடுவோம்ல பிளரில், அந்த மாதிரி உங்களுக்கு ஃபைலு எரர் ஆயிரும். நீங்கள் அதை எப்படி எத்தனை தடவை சேவ் பண்ணி வச்சுருந்தீங்களோ அதை மொத்தமாக ஒரே மெர்ஜ் ஃபைலாகி ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு ஆயிரும். நீங்கள் மறுபடியும் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஆயிரும். நீங்கள் அதனால் ஃபைலை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் சாதாரணமாக ஃபோல்டரில் சேவ் பண்ணி வைக்காமல் உங்களுக்கு டெஸ்க்கு எங்கே சேவ் பண்ணுற டெஸ்க் எங்கே இருக்கோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த டவுன்லோடு, பிக்சர்ஸ், மியூசிக், வீடியோ இந்த மாதிரி ஏரியாவில் ஃபைலை சேவ் பண்ணாமல் இந்த ஆர்கனைஸ்டாக நான் அந்த எடிட்டிங் போட்டு டிஜிட்டல் பெயிண்டிங்னு தனியாக கொடுத்துருக்கேன். இதில் வந்து இப்படி இந்த மாதிரி தம்ப்நெயில் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம ஸ்மஜ்ஜிங்கோ ஹேரோ இந்த மாதிரி நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஃபைலை நீங்கள் தனித்தனியாக போட்டு வச்சுக்கணும். இது ஒரு மெத்தடு, இது ஒரு மெத்தடு. இது லாஸ்ட்டாக நம்ம வச்சுருக்க இந்த பேக்ரவுண்ட் ஃபைலு ஸ்மஜ் பண்ணது. இந்த வீடியோவில் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ரெண்டாவது ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். மேபி நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலை அப்படிங்கிறது தெரியலை. நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எதாவது இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். சொன்னால் என்ன நான் திருத்திக்கிறதுக்கும் உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறதுக்கும் வசதியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் போன வீடியோலையும் இதே தான் சொல்லியிருக்கேன். கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கேற்றாப்புல வீடியோவை கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது நான் பேசுகிற வாய்ஸ் உங்களுக்கு நல்லா தெளிவாக கேட்குதா என்னங்கிறது தெரியல, அதையும் சொல்லுங்கள். மேபி நான் ப்ளே பண்ணி பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு எப்படி நாய்ஸ் எதுவும் இருக்கா அந்த மாதிரிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். கலர் கரெக்ஷனுக்கு இதுக்கப்புறம் நீங்கள் கலர் கரெக்ஷன் பண்ண நினச்சிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டு ஃபைலையும் ஆஃப் பண்ணிப்போம். இப்போ அந்த ஹேர் ஃபைல் போட வேண்டாம், இதில் ஒரு காப்பியை போட்டுக்கோங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பேட்ச் டூல் எடுத்துக்கோங்க. ஓவராலாக ஸ்கின்னை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம லெஸி ஆன் பண்ணனால அது பாருங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்கும். ஷிஃப்ட் F6 கொடுங்க, 100 வச்சுக்கோங்க. 100 வச்சுட்டு கண்ட்ரோல் you கொடுத்தீங்கன்னா ஹியூ அண்ட் சேச்சுரேஷன் டேப்பில் நீங்கள் கொஞ்சம் சேச்சுரேஷன் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. லெஸ் இந்த மாதிரி இது எனக்கு போதும்னு நினைக்கிறேன். ஒரு 30 சம்திங் 29 வச்சுருக்கேன். ஓகே கொடுத்துக்குங்க. ஓகே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா இமேஜ் மெனு போங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இந்த இருக்குல்ல செலக்டிவ் கலர், இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் எல்லோ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எல்லோ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது. ஓகே, இப்போது கண்ட்ரோல் பி கொடுத்தீங்கன்னா கலர் பேலன்ஸ் டேப் ஓப்பன் ஆகும். சாரி, ஓப்பன் ஆகும். அது எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா அதே அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கலர் பேலன்ஸ் கண்ட்ரோல் பி. இதில் எல்லோ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ரெட்டும் இந்த மாதிரி பொசிஷனில் கூட வச்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்கோ அதை கலர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வச்சுருக்கிறது மிட் டோன்ஸில். ஷேடோ நான் அதிகமாக கொடுக்க மாட்டேன், இருந்தாலும் இதில் கொடுப்போம். இந்த மாதிரி ப்ளூ ஏற்றிக்கலாம். மிட் டோன்ஸில் கொஞ்சம் எல்லோ ஏற்றிக்கோங்க. இப்படி கொடுத்துக்கலாம். கண்ட்ரோல் டி கொடுங்க. இப்போது மொதல் இருந்த ஃபைல் பாருங்கள், ரேராக இருக்கா? இப்போ கொஞ்சம் கலர் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஹைலைட்லாம் கொடுத்தோம்னா இந்த கண்ணில் ஹைலைட்டு, இந்த ட்ரீத் பல்லுக்கிட்ட கொஞ்சம் ஹைலைட்டு, இந்த மூக்கு பக்கம் இந்த இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஆல்ரெடி வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, அதில் கொடுக்குற மாதிரி ஹைலைட்டு நம்ம கொடுக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் வீடியோ ஃபினிஷிங்காக இருக்கும். ரெண்டாவது இந்த தோடு இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் டவுன்லோட் பிஎன்ஜியாக டவுன்லோட் பண்ணி அந்த ஃபேஸுக்கு ஏற்றாப்புல தோடு இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த ட்ரெஸ்ஸை ஸ்மஜ் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன கலர் வேணாலும் நீங்கள் கண்ட்ரோல் you கொடுத்து இப்போ கண்ட்ரோல் மொத்தமாக கண்ட்ரோல் you கொடுத்தீங்கன்னா இந்த இருக்குல்ல, இதை எப்படி பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு நீங்கள் கலரை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இது எதுக்காக மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு ஹேர் ஸ்ட்ரோக் போட்டிங்கனாலும் அந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது இந்த லக்கரில் இந்த ஏரியாவில் நீங்கள் இப்படி ஒரு கிளிக் கொடுத்துட்டு இந்த ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் ஹேர் போட்டிருந்தீங்கன்னா அந்த ஹேரை மட்டும் அந்த டேப்பில் சென்டரில் வச்சுட்டு கண்ட்ரோலில் பிடிச்சிட்டு ஒரு கிளிக் கொடுத்தீங்கன்னா அந்த ஏரியா மட்டும் செலக்ட் அந்த நீங்கள் செலக்டிங்கில் அந்த ஏரியாவில் என்ன லேயரில் என்ன இருக்கோ அது செலக்ட் ஆகிரும் ஃபுல்லாக. அது செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் வேணுமா உள்ளே வேணுமாங்கிறது நீங்கள் கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்து ஓவராலாக மாற்றி மாற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் கண்ட்ரோல் you கொடுங்க. கண்ட்ரோல் you கொடுத்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற கலரை நீங்கள் பிக் பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படின்னு உங்களுக்கு டெமோவாக காட்டிடுவோம். இப்போது இந்த ஷார்ப்பான ப்ரெஷ் எடுத்துக்கிறேன். ப்ரெஷ் எடுத்துகிட்டு ஒரு எம்டி லேயர் போட்டுக்குவோம். இப்போது எனக்கு இந்த ஒரு வேலைனால தான் எனக்கு இந்த லெஸ்ஸி கொஞ்சம் கடுப்பாகும்.
நான் சும்மா தான் வரைகிறேன். இந்த இதை மேலே கொண்டு வச்சுட்டு இதை வேணால் ஆன் பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து ஏன் இதில் நிறைய சேனலில் பார்த்தீங்கன்னா அதை சொல்ல மாட்டாங்க, ஏன் எல்லோரும் வைக்கிறாங்களே எனக்கு ப்ளூ கலர் தான் வைக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் இப்போ ரோஸ் கலர் வச்சுட்டு ஏன் இந்த சொல்கிறேன்னா, மேபி நீங்கள் ஒயிட் கலர் வச்சுட்டோ இல்லை பிளாக் கலர் வச்சுட்டோ நீங்கள் ஸ்ட்ரோக் போட்டிங்கன்னா அது கலர் மாறாது. அதனால தான் வேறு ப்ளூ கலர் வச்சுக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு விசிபிளாக தெரியும் வீடியோவில். அதுக்காக ப்ளூ கலர் வைக்கிறாங்க. நீங்கள் இந்த க்ரீன் கலர் கூட வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், நான் அப்படி சும்மா தான் போடுறேன். இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த லேயரை இந்த கண்ட்ரோலை இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த லேயர் இந்த சென்டரில் ஒரு கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த நம்ம ஸ்ட்ரோக் போட்டிருக்க லேயர் மட்டும் உள்ளே செலக்ட் ஆகிருக்கும். அதை என்ன பண்ணிங்கன்னா கண்ட்ரோல் you கொடுத்தீங்கன்னா இப்போ இதில் இருக்கா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ கண்ட்ரோல் டி கொடுத்து பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இதில் இன்னொரு ஐடியா இருக்குது. இந்த கலர் டைனமிக்கை ஆன் பண்ணிக்கிட்டிங்கன்னா பென் ப்ரெஷரையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கலர் டேப்பில் இப்போ க்ரீன் இருக்கா, இந்த க்ரீன் எடுத்துகிட்டு நான் ஒரு இந்த கலர் வச்சுக்கிறேன், கீழே வந்து ப்ளூ கலர் வச்சுக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு கலரும் நம்ம வச்சுருக்கோம். இந்த லேயர் ஆஃப் பண்ணிட்டு இன்னொரு லேயர் போடுவோம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு கலர் சேர்ந்து வரும். அது உங்களுக்கு பிடிச்ச எந்த கலர் வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். மேபி நீங்கள் ப்ரெஷ்ஷை மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு அன்ஃபினிஷாக இருக்குது, நீங்கள் அதில் எந்த இதுவுமே வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி தான் நீங்கள் இதில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது. ரெண்டு கலர் வேணும்னா ப்ரஷ் டூல் கேட்குறீங்க. ப்ரஷ் டூல் வந்து நான் காமனான ப்ரஷ் தான் எடுத்து யூஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இது ஃபோட்டோஷாப்லேயே இன்பில்ட்டாக வரும். இந்த ப்ரஷ் மட்டும் லெகசி ப்ரஷஸ்ன்னு இருக்கும். இது வந்து நம்ம இங்கே போயிட்டு இதில் நியூ ப்ரஷ், அப்பண்டட் ப்ரஷ் இல்லை, இந்த இருக்குல்ல கீழே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த இருக்குல்ல, இதை கொடுத்தீங்கன்னா இந்த இது ஓப்பன் ஆயிரும். ஓகே கொடுத்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கனால எனக்கு வேண்டாம். இப்போ நான் இதே தான் இதில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டு ப்ரஷ்ன்னு இருக்கும், அதில் அசார்டட் ப்ரஷ் இருக்கும். இந்த மாதிரி வரையில் நீங்கள் ஹேர் போர்டில் இந்த காலிகிராஃபி ப்ரஷ் எடுத்துக்கோங்க. மேபி இந்த பெண்டாக இருக்குல்ல, இங்கிட்டு கொஞ்சம் அதிகமாக, சென்டரில் கொஞ்சம் சின்னதாக, அதுக்கப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல, இந்த மாதிரி எடுத்திங்கன்னா லைக் இந்த மாதிரி உங்களுக்கு பெண்டு விழுகிறது ரெண்டு பக்கம் ஷார்ப்னஸ் கிடைக்கிறது இன்னும் சூப்பராக கிடைக்கும். அதனால தான் இந்த காலிகிராஃபி ப்ரெஸ்ஸு எடுத்து யூஸ் பண்ணு. இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் ஷார்ப்பான ப்ரெஸ் எடுத்து கூட ஒர்க் பண்ணிக்கலாம். பேசிக் ப்ரெஸ் இருக்கும். இதில் நீங்கள் அப்படியே கீழே இழுத்துட்டு வந்தீங்கன்னா இருக்கிறதுல கொஞ்சம் பெரிய ஹார்டாக இருக்க ப்ரெஸ்ஸை எடுத்துக்கோங்க. இது வந்து சாஃப்டாக இருக்க ப்ரெஸ். இது ரெண்டு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன் அதிகமாக, ட்ராயிங் டேப்லெட் இருக்கிறதுனால. இல்லைன்னா நீங்கள் ஒரு இந்த இருங்க வரேன், பிஎஸ் ப்ரெஸ், இதில் இந்த ப்ரெஸ் தான் பார்த்துருப்பீங்க நீங்கள் அதிகமாக. இதில் விசிபிளாக காட்ட மாட்டேங்குது, ஏன்னு தெரில. அந்த ப்ரெஸ் தான் அதிகமாக டவுன்லோட் லிங்க்லேயும் கொடுத்துருப்பேன் நான். அதை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன்னா அதுதான் கொஞ்சம் மவுஸில் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது ஸ்மூத்தாக ஸ்கின்னாக கொண்டு வரும். நீங்கள் பென் டூல் போட்டு யூஸ் பண்ணல கரெக்டாக மவுஸில் எப்படி ஒர்க் பண்ணணும்னா பென் டூல் போடையில் இந்த அந்த எப்படி சொல்கிறது, பென் டூல் ஓரமாக இருக்க இந்த ஏரியாவில் மட்டும் நீங்கள் ஷார்ப்பான ப்ரெஷ் யூஸ் பண்ணிட்டு நான் கொடுத்த அந்த சாஃப்ட் ப்ரெஷ்ஷை வந்து நீங்கள் எப்படி இதில் யூஸ் பண்ணிக்கணும். ஹார்டான ப்ரெஷ்ஷை இந்த ஓரத்தில் இந்த மாதிரி சேஃப் இருக்கலக்கல் அப்புறம் இந்த மாதிரி உள்ள மேலே ஏற்றி விட்றோம்னா அந்த இடத்துல மட்டும் நீங்கள் ஷார்ப்பான ப்ரெஷ்ஷை வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஹார்டான ப்ரெஷ்ஷை வச்சு யூஸ் பண்ணுங்கள். சாஃப்டான ப்ரெஷ்ஷை வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு பிளர்ரியாக இருக்கும் அந்த நீங்கள் இந்த பென் டூல் போட்ட பக்கம் ஒர்க் பண்ணிங்கன்னா.
ப்ளர் பண்ண மாதிரி காட்டும். அதனால தான் நீங்கள் மவுஸில் ஒர்க் பண்ணுறது 3000 சம்திங் தான் ட்ராயிங் டேப்லெட்டு உங்கள் ஒர்க் ஃப்ளோவை அதிகமாக்கும். அதுக்காக நீங்கள் இதை வந்து பிஸ்னஸாக மாற்றணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மூவ் பண்ணி போகலாம். இல்லை நான் சும்மா ஒரு ஜாலிக்காகவோ இல்லை ஃப்ரெண்டு எடிட் பண்ணணும் அப்படிங்கிறக்காகவோ உங்கள் வாட்ஸ்அப்பு இல்லை ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் இதில் ஏதாவது ஸ்டோரி போடுறதுக்காக நான் இந்த ஃபோட்டோவை நான் செஞ்சு பார்க்குற செஞ்சு எனக்கு பிடிச்சிருக்கு அதனால் நானே செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மவுஸில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணுறேன் எனக்கு கொஞ்சம் அப்கிரேட் வேணும்னா நீங்கள் ட்ராயிங் டேப்லெட் வாங்கி தான் ஆகணும். வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு கிளைண்ட்டோட ஒர்க்கு மேபி உங்களுக்கு நிறைய ஒர்க் வந்துச்சுன்னா உங்களுக்கு மவுஸில் ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் ஸ்லோவாகிரும் உங்களை. நீங்கள் ட்ராயிங் டேப்லெட் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஒர்க் ஃப்ளோ. அவ்வளோதான், இதுக்கும் அதுக்கும் அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் டிஃபால்ட்டாகவே ஃபோட்டோஷாப்பில் இருக்க ப்ரஷ்ஷை வச்சே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நானுமே நிறைய யூடியூப் சேனல்ஸில் நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நிறைய இருக்காங்க, உங்களுக்கு தெரியாததில்லை. அவங்கள்ட்டெல்லாம் போயிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ப்ரோ ப்ரஷ் லிங்க் கொடுங்க, ப்ரோ எந்த ப்ரோ எங்கே போயிட்டு வெப்சைட்டில் எந்த வெப்சைட்டில் போயிட்டு ப்ரஷ் வாங்குறீங்க இப்படிலாம் கேட்டிருக்காங்க. நான் இப்போ நினச்சி பார்த்தாலும் எனக்கே சிரிப்பாக இருக்குது. ட்ராயிங் டேப்லெட்டில் தான் எல்லாமே இருக்குது, அது தெரியாமல் நம்ம கேட்டுக்கிருப்போம். இப்போ நான் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கே ஒரு 1 இயர் ஆயிடுச்சு. ப்ரஷ் நம்ம எங்கே போய் எதுன்றது கிளாஸ் எதுவும் போகணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. யூடியூப் சேனலே தெளிவாகவே நிறைய சேனல்ஸில் சொல்லி கொடுத்துருக்காங்க. மேபி நம்மளும் அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கணுங்கிறக்காண்டி தான் இந்த சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். உங்களோட சப்போர்ட் இருந்தால் இன்னமும் தெளிவாக நம்ம அப்டேட் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வீடியோவில் ஹிட்டன் இல்லாமல் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்கிறது எனக்கு தெரியுது. உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருமே கமெண்ட்டில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக போகிற வீடியோ ஒரு 40 வியூஸ் 50 வியூஸ் தான் போகுது. மேபி நம்ம பெரிய சேனல் கிடையாது, இருந்தாலும் நம்ம உண்மையாக இருக்கிறோம். அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது நமக்கு வியூஸ் அதிகமாக போகலேங்கிறது. எதுனாலேங்கிறதும் கமெண்டில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எதாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம மேபி ட்ரை பண்ணுவோம். நம்மளை நாமே அப்டேட் பண்ணணுன்னாலும் பண்ணிக்குவோம். கொஞ்சம் நமக்கு கிராஃபிக்ஸ் கார்டும் இன்ஸ்டால் பண்ண வேண்டிய வேலைகளும் இருக்குது. அதுவும் கொஞ்சம் விரைவில் அப்டேட் பண்ணுவோம். இது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் பெயிண்டிங் மட்டும் இல்லாமல் ஒரு மூவி போஸ்டர் ரெடி பண்ணணும்னாலும் இல்லை ஒரு ஃப்ளக்ஸ் டிசைனிங், அதாவது கல்யாணத்துக்கு கிராமத்து பக்கம் பார்த்தீங்கன்னா சென்னை சைடு இல்லாமல் கிராமத்து சைடெலாம் அதிகமாக ஃப்ளக்ஸ் டிசைனிங் இந்த மாதிரி ஒர்க்கு தான் ஃபோட்டோஷாப்பில் அதிகமாக ஒர்க் பண்ணுவாங்க. ஸ்டுடியோ பக்கம் பார்த்தீங்கன்னா அதை தான் யூஸ் பண்ணுவாங்க அதிகமாக. ரெண்டாவது மல்டி கலர் பிரிண்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸு இதுக்கான விளம்பரங்கள் இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு பைக்கோட விளம்பரம், இந்த மாதிரி A4 ஷீட்டில் மல்டி கலர் பிரிண்டிங் போட்டு அந்த மாதிரி என்ன சொல்கிறது, போஸ்டரு இதெல்லாம் ரெடி பண்ணுறது தான் அதிகமாக இந்த ஏரியாவில் இருக்கும். ஃப்ளக்ஸ் டிசைனிங், பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட அதிகமாக ஒர்க் பண்ணுவாங்க. ஐடி லெவலில் இங்கிட்டு அதிகமாக ஒர்க் பண்ண மாட்டாங்க. வேறு என்ன தெளிவாக சொல்லணுங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் எது வேணும்னாலும் என் ஃபோட்டோஷாப் சம்மந்தப்பட்ட லோகோ டிசைனிங் எதுவாக இருந்தாலும், இல்லை ஒரு டெக்ஸ்ட்டில் உங்களுக்கு எதுனாலும், ஒரு லோகோ செய்யணுன்னாலும், நீங்கள் எப்படி வீடியோ கேட்டாலும் நான் போடுறதுக்கு, வீடியோ ரெடி பண்ணி போடுறதுக்கு அவைலபிளாக இருக்கேன். ஸோ உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். இந்த டிஜிட்டல் பெயிண்டிங்லேயும் ஏதாவது அப்டேட் பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது இந்த இடத்துல டவுட் இருக்குனாலும் சொல்லுங்கள். அதுக்கேற்றாப்புல நம்ம டியூட்டோரியல் ரெடி பண்ணி போடுவோம். ஸோ கைஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாலும் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடியை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் நம்ம வீடியோஸ் அப்டேட் பண்ணிக்கிருக்கோம். அதில் ஷார்ட்ஸை மெயின்டைன் பண்ண போகிறோம். ஏன்னா ஷார்ட்ஸு போகிறதுனால வர்ற வியூவர்ஸ் வந்து நமக்கு வந்து அப்படியே மேலே தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அது பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஃபோட்டோ பிடிச்சிருக்கும், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஃபுல் வீடியோ பார்க்குற நீங்கள் தான் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டு யாராவது இந்த மாதிரி டிஜிட்டல் பெயிண்டிங் இல்லை ஃபோட்டோஷாப்பில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து ஏதாவது ஒரு போஸ்டர் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நம்ம வீடியோ சேனலை அவங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு மேபி அது யூஸாக இருக்கலாம். நம்ம சொல்லிக் கொடுக்குறது அவங்களுக்கு புரியலாம். சாரி, அவங்களுக்கு புரியலாம். பார்ப்போம். நன்றி.